அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் உள்ள ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு ஆப்பு வைத்த Public Authority for Civil Information 100 KD அபராதம். உடனடியாக அப்டேட் செய்து கொள்ளுங்கள். அவசர தகவலை வெளியிட்ட பேசி மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உட்பட 5 பேர் கட்டிட தீ விபத்தில் மரணம். அடுத்தடுத்து நிகழும் தீ விபத்தால் வெளிநாட்டவர்கள் பீதி. அடுத்து காதிம் விசா டு ஷூன் விசா மாறுவது போல முபாரகல் கபீர் விசா டு அஹலி விசா மாறலாமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் போன மாதம் தான், அதாவது ஜூன் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு 50க்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவம் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியது. இப்போ மறுபடியும் ஃபர்வானியாவில் நேற்று நடந்த தீ விபத்தில் பார்த்தீங்கன்னா 5 வெளிநாட்டவர்கள் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த 5 பேர்ல கணவன், மனைவி, 2 குழந்தைகள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஒருவர் பார்த்தீங்கன்னா பக்கத்து பிளாட்டில் இருந்த மாற்றுத்திறனாளி என தெரிய வந்துள்ளது. இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் படிக்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நம்ம ஆளுங்க குவைத்தில் தற்போது வெயில் அதிகமாக அடிக்கிற காரணத்தால அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தின் 1982ஆம் ஆண்டின் சட்டம் எண் 33வது பிரிவின்படி வெளிநாட்டவர்களுக்கு 100 கேடி அபராதம் விதிக்கப்படும் என அதிர்ச்சி தகவலை the Public Authority for Civil Information வெளியிட்டுள்ளது. யார் யாருக்கெல்லாம் இந்த மியா தினார் அபராதம் என்றால், உங்கள் சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸில் இருக்கும் உங்களுடைய பில்டிங் இடிக்கப்பட்டு வேறொரு அட்ரஸுக்கு உங்களது சிவில் ஐடி அட்ரஸ் மாற்றப்படாமல் இருந்தால் 100 கேடி ஃபைன் என்று பேசி தெரிவித்துள்ளது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 322 பில்டிங் குவைத்தில் இடிக்கப்பட்டுள்ளன. இந்த இடிக்கப்பட்ட பில்டிங்கின் அட்ரஸில் உள்ளவர்கள் உடனடியாக பேசியின் அறிவிப்பு வெளியாகி 30 நாட்களுக்குள் பேசியின் ஹெட் ஆபீஸுக்கு சென்று உடனடியாக உங்களுடைய புதிய அட்ரஸை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்ய தவறினால் 100 கேடி அபராதம் உங்களுடைய சிவில் நம்பரில் பதிவாகும். அதனால எச்சரிக்கையாக இருங்க. உங்க சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ்ல நீங்க வசித்துக் கொண்டிருந்தால் பிரச்சனை இல்லைங்க. மாறாக உங்களுடைய பில்டிங் இடிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக பேசியை தொடர்பு கொண்டு புதிய அட்ரஸை அப்டேட் செய்து கொள்ளுங்கள். அடுத்த தகவல், காதிம் விசா டு ஷூன் விசா மாறலாம் என்ற மகிழ்ச்சியான தகவலை நேற்று குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ தகவலை அறிவித்திருந்தது. அதாவது ஜூலை 14ஆம் தேதி முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை இதற்குள் வீட்டு தொழிலாளர்கள் கம்பெனி விசாவுக்கு உங்களுடைய முதலாளியின் அனுமதியை பெற்று மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா சில நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது முபாரக் அல் கபீர் விசாவிலேருந்து அஹலி விசாவுக்கு எங்களால் மாற முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. இப்போதைக்கு மாறுவதற்காக கானூன் போடப்படலைங்க. எப்போ முபாரக் கபீர் டு அஹலி விசா மாறுவதற்கான ரூல்ஸ் போடுறாங்களோ அப்போ தான் மாற முடியுமே தவிர இப்போ மாற முடியாது. இப்போ only for Khadim visa to Shoon visa மாறுவதற்கான rules and ரெகுலேஷனை மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதனால வீட்டு தொழிலாளர்கள் கம்பெனிக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம், கம்பெனி விசாவிற்கு மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 52 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
திருச்சி டு குவைத் 18,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 80 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 11,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 49 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் 16,000 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் 47 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 84 குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 48 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 272 ரூபாய் உள்ளது. அதாவது நான் சொன்னது இப்போ வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அதே போல் இலங்கையின் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு தினார் 997 ரூபாயாக உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 477 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 21 தினார் 505 ஃபில்ஸாக உள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது ஆண் பெண் எவ்வளோ வந்து கோல்டு கொண்டு போகலாம் சொல்லிட்டு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு போகலாம். பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கொண்டு போகலாம். இதுதான் அலவுடு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவது என்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.